Welcome to Vijay Ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோல எல்லாம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சீக்ரெட் லாக் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து money bank தான் நம்மளுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு கீ எதுவும் கிடையாது, காந்தம் தான். அதுவும் நம்மளா வந்து எங்கே வந்து செப்பரேட்டாக வைக்கணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வச்சிங்க அப்படின்னா அவங்ககிட்ட பாருங்க ஒரு இது வந்துருச்சா. அதுக்கடுத்து இது ஃபஸ்ட்டு லாக்கு, இது ரெண்டாவது லாக்கு. இந்த மாதிரி லாக் எடுத்ததுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனே ஆகும். பாருங்க செமையாக இருக்குல்ல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து secret locker வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்போர்டில் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளேவுட்டில் வந்து பண்ண போகிறோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக தான் இது வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீயே கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பசில் மாதிரி சால்வ் பண்ணுறது மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது திறக்கவே முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லாக்கராக நம்மளுக்கு யூஸ் ஆகும். அது போக இதுக்குரிய கைப்பிடி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் இந்த மாதிரி உள்ளது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் அளவு வந்து எந்த அளவுக்கு வந்து வச்சு வெட்டுறது, அது போக வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மேக்கர் வந்து நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா பிளேவுட் இதை யூஸ் பண்ணி தான் வந்து பண்ணது. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நடுவில் சப்பாத்தி மாவு வந்து உருட்டி வச்சுட்டு வந்து இங்கே எனக்குள்ளே வச்சுட்டு இதை மேலே வச்சுட்டு இங்கிட்ட வந்து அழுத்தம் கொடுத்தாலே வந்து போதும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எனக்குள்ளே வந்து சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேய்ச்ச மாதிரி வந்து சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்து வந்துடும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து வீட்டில் அம்மா யாருக்காவது செஞ்சு தந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், secret locker வந்து இப்போ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேவுட்டை வந்து எந்த அளவு வந்து வச்சு வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேவுட் வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகலம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருபதுல இருக்குது. சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழரைக்கு கொஞ்சம் போல கூட்ட வச்சு கூட்டி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அளவு வச்சோம் அப்படின்னா ரெண்டு பீஸாக வந்து வந்துடும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு ஒரு மூணு பீஸ் வந்து தேவை. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு மூணு மூணுக்கு கொஞ்சம் நடுவில் வந்து வச்சுக்கிறேன். வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து பண்ணிக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இது இருபத்தி இந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வந்து கிடச்சிரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே அளவில் இன்னொரு பீஸ் வந்து வெட்டிட்டு கீழே வந்து சின்ன பீஸ் வந்து வெட்டணும். எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து வந்து வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த அளவுக்கு வச்சு நான் வந்து வெட்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழைய வந்து வெட்டி எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பிளேவுட் வந்து வெட்டியிருப்போம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடாக வந்து வராதுக்கு, அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதவுக்கு கதவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு இன்ச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வெட்டியிருப்பேன். அது எது எதுக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே வந்து வைக்கிறதுக்கு, இது கீழே வந்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீஸை வந்து வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு டோர் வந்து க்ளோஸ் பண்ண போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். அப்போ முதல்ல க்ளோஸ் பண்ண போல ஃபுல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அடித்து எடுத்துக்கலாம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து செட் பண்ணணும். மேலே வந்து செட் பண்ணுறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இது ஸ்க்ரூ வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ்னால் போட்டுட்டு தான் அது எல்லாமே பண்ணணும். அது வந்து கடைசி வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து அடித்து வந்து நம்ம வந்து ஆணி வச்சு அரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சூப்பராக ஆணி அடிச்சு எடுத்துட்டோம். நல்லா செம ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இந்த லெவலுக்கு வந்து பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதவுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக நம்மளுக்கு வருது. கடைசியாக தான் நம்ம வந்து கதவை வந்து ஃபிட் பண்ணுவோம். இப்போ வந்து ஃபிட் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேவுட் வந்து வைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தடுசு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணும். என்கிட்ட வந்து அந்த தடுசு வந்து அதிகமாக உள்ளது வந்து என்கிட்ட இல்லை. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மேக்கர் வந்து பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து கலட்டி வந்து எடுக்க போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கனம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த அளவுக்குனாலும் தேவை மேலே உள்ளது மட்டும் வைக்க, அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அது செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த மேலே உள்ள பார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு. அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வச்சதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்து நீட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து நீட்டிக்கிட்டு இருந்தாலே போதும். பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கனக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். இங்கனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹோல்ஸ் வந்து போடணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கடைசியாக தான் அதை வந்து இதை வந்து ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் வந்து எங்கே இருக்கோ அது அளவு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து போட்டுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து அடிச்சுக்கலாம். ஆணி வந்து நான் வந்து அடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஆணி தான் அடிக்கணும். ஸோ பெரிய ஆணியை வச்சு அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அடிச்சாச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு பெட்டி சேஃப்க்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி திருப்பி வச்சுக்கணும். வச்சதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கதவை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். கதவை வந்து ஃபிட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து தான் ஃபிட் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இருங்களேன் நான் சொல்கிறேன். இந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கரெக்டான பொசிஷனை வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணணும். நோட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டாக வந்து நம்மளால் ஃபிட் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து திருப்பி வச்சுக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாண்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலு இது வந்து வச்சுக்கிட்டேன். சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கனக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரில்லிங் வந்து போடணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கதவு வந்து எப்படி நீங்கள் திறக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது இந்த மாதிரி நம்ம வந்து கதவு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் திறப்போம் பார்த்தீங்களா. ஸோ அப்போ மூலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரில்லிங் இந்த இது வந்து வரும். ஸோ அதனால் வந்து இங்கனக்குள்ளே இந்த மாதிரி தான் வச்சு வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சமமாக வர மாதிரி தான் வந்து வைக்கணும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு மூணு இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் இது வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்னதாக மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து ட்ரில்லிங் வந்து எங்கே போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நடுவில் சென்டர் பாயிண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அதனால் இப்படி வரணுங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒன்று, இந்த மாதிரி ஒரு ரெண்டு, நீங்கள் ரெண்டு வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா மூணு கூட வந்து போட்டுக்கலாம். எந்த மாதிரி நாள்னு வந்து போட்டுக்கலாம். இங்கே தான் நம்ம வந்து போடணும். அப்போனா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இங்கனக்குள்ளே லாக் மாதிரி வந்து பிடிக்கும். நம்ம வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஹோல் வந்து வந்து போட்டுக்கலாம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உள்ளக்க அடியில் வரைக்கும் வந்து போடக்கூடாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. இதை வந்து நான் வந்து ஹோல் வந்து பார்த்து வந்து போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ட்ரில்லிங் இதில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் வந்து போட்டாச்சு. இது மட்டும் அவ்வளோதான். இப்போ வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்ட ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வரைக்கும் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து வரக்கூடாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து கீழே இருந்தாலே போதும். சரி ஓகே, இப்போதைக்கு வந்துச்சு, இன்னும் பிரச்சனை இல்லை. இதுக்கடுத்து நம்ம வந்து அடைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணி இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆணி ஏதாவது கரெக்டாக வந்து போகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி லூஸாக வந்து போகணும். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஆல்ரெடி உள்ள ட்ரில் செக் தான், இது வந்து பிஞ்சு இருக்குது. ஸோ அதையே நான் வந்து வெட்டி வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து போகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி போகுது அப்படின்னா கரெக்டான அளவு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதையும் ஆக்ஸா பிளேடை யூஸ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்கோங்க. இது நார்மலாக கொஞ்சம் போல் வெட்டிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இதை வச்சு கட்டிங் பிளேடை வச்சு அமுக்குனீங்கன்னா பிஞ்சிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வந்து இது ஒரு மூணு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அப்போனா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சின்ன இரும்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு இது வந்து நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் பிளேவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹோல் வந்து போட்டிருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹோல் வந்து போட்டாச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஃபிட் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இருக்கும்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த மாதிரி வந்து இருக்கும். நம்ம வந்து இப்படி தான் திறப்போம் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து போடும் போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லாக் ஆயிருங்க. அதாவது இந்த மாதிரி வந்து நடுவில் வந்து லாக் ஆகி நிற்கும். ஸோ அதனால் நம்மளால் திறக்க முடியாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே காந்தம் இந்த மாதிரி ஏதாவது வைக்கும் போல மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளால் திறக்க முடியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்போதைக்கு வந்து வச்சுக்கலாம். இனிமேல் வந்து அடுத்த ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதை வந்து கீழே உள்ளது இந்த இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இந்த இதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கதவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீல் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வாக்கில் இருக்கணும். அப்போனா தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி திறக்கிற மாதிரி வந்து வரும். சரி ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மாதிரி ஃபிட் பண்ணி நம்ம வந்து ஸ்க்ரூ தான் வந்து வைக்க போகிறோம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டிரைவரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா டைட் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிக்கிறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹீலை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து டைட் வச்சுக்கலாம். நம்ம இங்கே வந்து வந்து ஸ்க்ரூ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா டைட் பண்ணிடுங்க. நார்மலாக டைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். இது நல்லா ஸ்க்ரூ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்படி டைட் வச்சுருங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு இங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டோர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வந்துடும். ஸோ அதுக்காக தான் இதை நல்லா இருக்கிற மாதிரி வந்து டைட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ மேலே ரெண்டு ஓட்டை விழுந்துருச்சு பார்த்தீங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ வந்து போட்டேன்னு வைங்களேன், கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக் ஆகிக்கிறோம், திறக்கவே முடியாது பார்த்தீங்களா, திறக்கவே முடியாது. அவங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாது. அதுக்கடுத்து இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். பாருங்க, ரெண்டு லாக் ஆயிடுச்சு. இங்கே மூணையும் பார்த்தீங்கன்னா இங்கே லாக் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கடுத்து மேக்னெட் இருக்குது பார்த்தீங்களா, மேக்னெட்டை யூஸ் பண்ணி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றும் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் வந்து வைக்கணும். வச்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதாகும். வச்சிங்க அப்படின்னா மேலே வந்து தூக்கிடுச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து வந்துடும். அதே மாதிரி இன்னொன்னையும் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேலே வந்து வந்துடும். அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால திறக்கவே முடியும். செம லாக்காக இருக்கும், யாருக்கும் தெரியவும் தெரியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா லாக் இருக்கிறது நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். அதுக்கடுத்து கவுத்தி வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால லாக் எடுக்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலர் வந்து கொடுத்துக்கலாம். கலர் கொடுத்ததுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து கைப்பிடியோ வச்சுட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு லாக்கர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைப்பிடி இந்த இதுக்கு முத கொண்டு வச்சாச்சு. இப்போ பாருங்க சூப்பராக வந்து திறக்குது. இதில் வந்து அடுக்கு கூட நீங்கள் வந்து வைக்கணும்னா வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மேலே ஒன்று போட்டால் பாருங்கள் லாக் ஆயிடுச்சா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லாக் இது. அவ்வளோதான். ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா உள்ளக்க லாக் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து மூணாவது லாக் வந்து வேணா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது யாருக்கும் தெரியாது, திறக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கடுத்து நீங்கள் ஜஸ்ட் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி காந்தத்தை வச்சு ஒரு ஸ்க்ரூ எடுத்தாச்சு, ரெண்டாவது ஸ்க்ரூ எடுத்தாச்சு. அப்படி எடுத்ததுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கையே வந்து எடுக்க முடியும் நம்மளால். சமலை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூபா நோட்டு எல்லாத்தையும் வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கு அடுத்து அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். செமையாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்ரெட் லாக் மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பெட்டியை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரும்புல செஞ்சாங்க அப்படின்னா இன்னும் பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சா? இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாக் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு அந்த ஹீல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சரியாக வந்து வைக்க தெரியல. வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிளேவுட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தடுசாக வச்சிருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால லைட்டாக ஆடுது. மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இதே மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கணும்னா கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா money bank வந்து வீட்டிலே எப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஒன்று செய்யலாம்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.